இந்த அது அது அந்த பிலா மரம் எப்படி வந்தது? என்னோட தாத்தா வச்சான்னு நான் சொல்றேன். ஒரு பத்து லட்சம் ரூபா கொடுத்து இவங்களெல்லாம் மாத்தினா அந்த மக்களுக்கு என்ன மேடம் தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அவங்க அன்னைக்கு அன்னைக்கு காட்டுல போய் அந்த கிழங்கே எடுத்து தான் அவங்க வாழ்ந்தே ஆகணும். அவங்க அந்த சாதாரண ரேஷன் அரிசி தான். அந்த மன ரீதியான அந்த மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே விடுறது இல்லை மேடம். அவங்கள பிரிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த பணம் கொடுத்ததுல அண்ணனுக்கு தங்கச்சி கொடுத்தா அப்பனுக்கும் அம்மாவுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இவங்களை எல்லா ரீதியிலையும் பிரிச்சுட்டாங்க. அந்த அந்த மக்களுக்கு என்ன பண்ணும்? அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு சொத்து தான் கிரியேட் பண்ணும். பணம் வந்து இந்த மக்களுக்கு கொடுத்தா ஒண்ணுமே ஆகாது. ஒரு நல்ல ஒரு சொத்து கொடுத்து அவங்களுக்கு வீடு நிலம் அந்த மாதிரி எல்லாமே பண்ணி தான் அவங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்.
நிலம்.
தவிர இந்த மக்களோட வீக் பாயிண்ட் வந்து எல்லாருமே புரிஞ்சிருக்காங்க. இவனோட பணம் ஏறினா அவன் பின்னாடி ஆயிரம் பேர் இருக்காங்க. அது இல்லாம இந்த மக்களை பொறுத்தவரை அவங்க ஏதோ அவங்க டென்ஷன் வந்தா ஆம்பளையாச்சு, அது அது மாதிரி பொம்பளை ஆனாலும் தண்ணி அடிச்சதான் அந்த டென்ஷன் போகுது. மீண்டும் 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 இந்த ஒரு திட்டத்துல அவங்க ரொம்ப கெட்டு.